சென்ற செய்தியில இந்துக்களுடைய நம்பிக்கையோடு விளையாடுகிறது இந்த திராவிட மாடல் அப்படின்னு சொன்னீங்க. அதன் ஒரு நீட்சியாகத்தான் இந்த கேள்வி இருக்கிறது. பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம், அங்கே இருக்கக்கூடிய போக்குவரத்து கழகம், அங்கே வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஆயுத பூஜை மிக விமர்சையாக நடக்கும். அந்த ஆயுத பூஜை அதுக்கு நடத்துறதுக்காக ஒரு விழா கமிட்டி அமைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே போக்குவரத்து துறை கழகத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், எல்லா தொழிலாளர்கிட்டையும் அந்த மாதம் மட்டும் பணம் பிடிப்பு பண்ணுவாங்க. ஏன்னா அதெல்லாம் வச்சுட்டு தானே அந்த ஃபங்க்ஷன் நடத்த முடியும் அப்படின்னு. இப்போ இந்த மாதம் வரைக்கும் பணம் பிடிப்பு நடக்கலை அப்படிங்கிறப்பயே மறைமுகமாக இந்த முறை ஆயுத பூஜையை கொண்டாட செய்யாமல் செய்வதற்காகத்தான் இது வந்து ஒரு அறிவிக்கப்படாத தடை அப்படின்னு கன்னியாகுமரி மாவட்டத்துடைய மாவட்ட அமைப்பாளர் BMSக்கு குமாரதாஸ் அப்படிங்கிறவர் ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஆயுத பூஜை என்பது பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தமிழ்நாடு மட்டுமல்ல நம்ம நாடு முழுக்க கொண்டாடப்படக்கூடிய ஒரு மரபு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா புதுசு புதுசா பல விழாக்கள் வருது, புதுசா இவங்கள கிரியேட் பண்றாங்க. வேலண்டைன் டே, அதுல சில பேருக்கு வியாபாரம் நடக்கணும் அதுக்காக. அதுல அப்புறம் வேலண்டைன் டேன்னு ஆரம்பிச்சாங்க, வேலண்டைன் வீக்னு சொல்லிட்டு இருக்கான். அது நமக்கு இப்பதான் தெரிய வருது. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் அந்த 7 நாள்ல ஒவ்வொன்று சேல்ஸ் பண்ணணும், சின்ன பசங்களை கெடுத்து இவங்க சம்பாதிக்கணும். அதே போல ஃப்ரெண்ட்ஷிப் டே, நம்ம ரக்ஷாபந்தன் கொண்டு நம்ம பண்ணுவோம் காலங்காலமாக. அதுக்கு கவுண்டர் கொடுக்குறாங்களாம் போட்டியாக. அதே சமய அதே காலகட்டத்துல ஃப்ரெண்ட்ஷிப் டே, இன்னொரு புதுசு புதுசா வரக்கூடிய டே எல்லாம் வருது, அதெல்லாம் கொண்டாடுறாங்க. இப்ப ஹாப்பி ஸ்ட்ரீட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டே இப்ப கொஞ்ச நாளா சத்தத்தை காணும், என்னன்னு தெரியல. அந்த மாதிரி பல விழாக்கள் இவங்களா புதுசா கிரியேட் பண்றாங்க. ஆனா அப்படி இல்லாமல் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டாடப்பட்டு வரக்கூடிய ஒரு வாழ்க்கையில ஊறி போன ஒரு விழா வந்து ஆயுத பூஜை. நீங்க சாதாரணமா மற்ற ஊர்லயும் பார்க்கலாம். நான் சென்னையில இருக்கனால சொல்றேன். சென்னையில வந்து ஆயுத பூஜை முடிஞ்ச உடனே அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆட்டோ ஸ்டாண்ட்லயும் ஏதோ ஒரு நாள் அவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆயுத பூஜை அன்னைக்கு பண்ண மாட்டாங்க, ஒரு நாள் முடிவு பண்ணுவாங்க. தொடர்ந்து அதை ஒட்டி ஒரு வாரத்துக்குள்ளார அந்த எல்லா அந்த ஆட்டோவையும் கழுவி வச்சு அப்படியே வாழை மரம் கட்டி ஒவ்வொரு ஆட்டோக்கும் அந்த அந்த இடம் முழுக்க சுத்தப்படுத்தி, ஆக நான் எனக்கு உபயோகம், எனக்கு சோறு போடக்கூடிய இந்த கருவி வந்து தெய்வம், எல்லாமே தெய்வம் என்று நினைக்கக்கூடிய நம்முடைய ஹிந்து தர்மம். இது நம்முடைய வாழ்க்கை மரபியல். அப்படித்தான் ஆயுத பூஜை நம்ம கொண்டாடுறோம். ஆகவே அப்படிப்பட்ட ஆயுத பூஜையை கொண்டாடக்கூடாது என்று ஒரு முயற்சி நடக்கின்றது சொன்னால் பின்னணியில யார் இருக்காங்க? அந்த ட்ரிபிள் எம்ல டபுள் எம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மார்க்ஸ், மிஷினரி அண்டு முஸ்லிம்ஸ் சொல்கிறோம். இது கன்னியாகுமரி மாவட்டமா இருக்கிற காரணத்தினால டபுள் எம் பின்னால் இருக்கும்னு நினைக்கிறேன். இது உண்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா ஆயுத பூஜையை பற்றிய குறிப்பு தொல்காப்பியத்திலே வருகிறது. இவங்கெல்லாம் அந்த தமிழ் தமிழ் என்று பேசக்கூடிய எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் பழமையான மொழி என்று சொல்றது காலமே தொல்காப்பியம் மிக ஓல்டஸ்ட். தொல்னா ஓல்டஸ்ட்.
தொண்டு நிகர் தொன்மையான சொல்லுவோம், பழமையான அர்த்தம். அப்படிப்பட்ட தொல்காப்பியத்திலே ஆயுத பூஜையை பற்றி குறிப்பிருக்கிறது, பொருள் அதிகாரத்தில் இருக்கிறது. ஆயுத பூஜையை தமிழர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள் என்று தொல்காப்பியம் எழுதியிருக்கிறார். அப்ப கல் தோன்றிய மண் தோன்றா காலத்தை என்று பெருமையாக சொல்லக்கூடிய தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய ஆயுத பூஜையை கொண்டாடக்கூடாது என்று நீ சொன்னால் நீ தமிழ் விரோதி தானே.
இன்னும் சொல்ல போனா அந்த தொல்காப்பியர் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த
அதே சேர்ந்தவர். ஆமா, அதன்கோடு அது பக்கத்துல அவர் பிறந்திருக்கிறார். அதே ஊரை சேர்ந்த தொல்காப்பியர், அழகா சொன்னீங்க. இதே போல பதிற்றுப்பத்து என்ற சங்ககால இலக்கியத்தை சொல்லி வருகிறது. அந்த மன்னர்கள் அந்த வாகைப்பூவை சூடி அலங்காரம் செய்கிறாங்களாம் அந்த ஆயுதங்களுக்கு, ஆயுத பூஜை இன்றைக்கு. இந்த மாதிரி சிலப்பதிகாரத்திலே வருகிறது. நிறைய உதாரணம் சொல்ல முடியும். நம்ம தொடர்ந்து இது சொல்லிக்கொண்ட போல ஒரு பெரிய இலக்கிய திருநாள் மாதிரி ஆயிடும். எனக்கு அந்த அளவுக்கு இதுல டீப்பா படிக்கல, ஆனா ஒரு சாம்பிள் நான் சொல்றேன். இதை பற்றி பாலகௌதமன் அவர்கள் ஒரு 2-3 கட்டுரை எழுதியிருக்காரு. அதுல இந்த மாதிரி நிறைய வரும், ரெஃபரன்ஸ் வரும். அப்படி நம்ம ஆராய்ந்து பார்த்து நூற்றுக்கணக்கான ரெஃபரன்ஸ் கொடுக்க முடியும்.
நீங்க சொல்றது வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்துல அவர் முன்பு எழுதிய கட்டுரை ஆயுத பூஜையும் அறிவாலய மடாதிபதியும்னு.
எழுதிய கட்டுரை இன்றைக்கு. ஆமா ஆமாம், நிச்சயமாக அதே தான், அந்த கட்டுரை தான். இந்த ஆயுத பூஜை பத்தி அண்ணாதுரை வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். 1947 சுதந்திரம் அடைந்த உடனே ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அது அவருடைய அந்த திராவிட அந்த செய்தித்தாளில் வந்திருக்கிறது. என்ன சொல்றாருன்னா, அவன் வந்து அந்த அமெரிக்காக்காரன் ராக்கெட் விடுறான், அவன் என்ன ஆயுத பூஜை பண்றானோ, ஆகவே நீ வந்து இப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனமான பழக்கங்களை விட்டுவிடு, கண் திறந்து கொள் அப்படின்னா அண்ணாதுரை எழுதுறாரு. அந்த அண்ணாதுரை வழி வந்தவங்க தான் இவங்களாம். ஆனா நீங்க ஒண்ணு பார்க்கணும், யாரெல்லாம் அப்படி பகுத்தறிவு என்ற பெயரிலே வந்து முட்டாள்தனமாக பேசிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தான் வந்து நம்முடைய கலாச்சாரத்தை வந்து கொச்சைப்படுத்துகிறார்கள். இன்றைக்கு பாருங்க, CERN என்று சொல்லி ஒரு அமைப்பு, அது வந்து அணுக்குள்ளே இருக்கக்கூடிய சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ், அந்த புரோட்டான் நியூட்ரான் தவிர சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ் சொல்கிறோம். அவற்றை ஆராய்ச்சி செய்யறதுக்கு பூமிக்கடியில் ஒரு பெரிய ஒரு சுரங்கப்பாதை வைத்து ஆராய்ச்சி நடக்கிறது. இது கிட்டத்தட்ட பல ஆண்டுகளா நடக்கிறது. பிஃபோர் ஒரு 80-100 வருஷமா நடந்துட்டு இருக்கு. அந்த CERN இருக்கக்கூடியவங்க கிட்டத்தட்ட 70,000 மேல சயின்டிஸ்ட் வேர்ல்டு முழுக்க இருக்காங்க. ஹெட் ஆபீஸ் வந்து ஜெனீவால தான் இந்த ஆராய்ச்சி அமைப்பு இருக்கிறது. அந்த CERN தான் இன்றைய இன்டர்நெட் WWW என்று சொல்லக்கூடிய அந்த மாடர்ன் இன்டர்நெட் உருவாவதற்கு காரணம் அதே CERN வந்து அந்த ஆர்டிகல்ஸ்ல ஷேர் பண்றதுக்காக வந்தது WWW. அந்த CERN எதுக்காக எத்தனை சொல்றேன்னா, அப்படிப்பட்ட அறிஞர்கள் இந்த CERN subatomic particles இயங்கக்கூடியதை உருவகப்படுத்துவதற்கு ஒரு லோகோ ஒன்று முடிவு பண்ணிட்டு, அவங்க யாரும் ஹிந்துக்கள் இல்ல, யாரும் சங்கி இல்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணது நடராஜ சிலை இன்னைக்கு நீங்க போனா இருக்கும். அப்ப அறிவாளி, அறிஞன், உண்மையான அறிஞன் யாரோ, விஞ்ஞானி யாரோ, அவன் வந்து நடராஜரை ஏற்றுக்கொள்கிறான், இந்த ஹிந்து கோட்பாடை ஏற்றுக்கொள்கிறான். பகுத்தறிவு என்று பேசி தன்னையே தன்னை முட்டாள் தன்னை மறக்கக்கூடியவங்க தான் இந்த மாதிரி ஹிந்து தர்ம கருத்துக்களை எதிர்க்கிறார்கள்.
அறிவியலுங்கிறதுனால எதையும் சேர்த்து சொல்ல வேண்டியதா இருக்கு.
எனக்கு அதில் கொஞ்சம் பரிச்சயம் இருந்ததுனால ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து குறிப்பாக தியேட்டர் இந்த ஆயுத பூஜை வரத்துக்கு முத நாளே வந்து அவங்க சர்ஜரி போஸ்ட் பண்ணுறதை நிறுத்திடுவாங்க. அது இருக்கிறவங்களுக்கு ரெஃபரன்ஸ் வந்து அடுத்த நாள் ஆயுத பூஜைக்கு அடுத்த நாள் தான் அவங்களுக்கு சர்ஜரியே பண்ணுவாங்க. ஏன்னா ஆப்ரேஷன் தியேட்டரே அவங்க வந்து அந்த நேரத்தில் க்ளோஸ் பண்ணி பல இடங்கள் ரொம்ப எமர்ஜென்சி பெரிய ஹாஸ்பிட்டல்ஸில் சர்ஜரி செய்தே ஆக வேண்டும், ட்ராமா கேஸ் இதுன்னா அது பண்ணாமல் இருக்க முடியாது. ஆனால் பெரும்பாலான தியேட்டர்கள் கூட ஆயுத பூஜையை கொண்டாடுவார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
அதாவது இது வந்து ஒரு ஆயுதத்தை பூஜை செய்வது என்பது நான் செய்யும் தொழிலே தெய்வம் என்கின்ற அந்த கான்செப்ட், எனக்கு உதவி செய்வதற்காக இருக்கக்கூடிய இந்த ஆயுதத்தை நான் பூஜை செய்து வணங்குகிறேன், அதான் அந்த கான்செப்ட் இதுக்குள்ள பின்னால உள்ளது. இதே போல வந்து எனக்கு நன்றி கடன் செலுத்த, சூரியனுக்கு நன்றி கடன் செலுத்துறோம், ஆடு மாடு நன்றி கடன் செலுத்துறோம், நிலத்துக்கு நன்றி கடன் செலுத்துறோம். கிராட்டிடியூட், இந்த கிராட்டிடியூட் முக்கியம் எல்லாருமே இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் சங்கராந்தி பொங்கல் விழா. இவங்க என்ன பண்ணாங்க, பொங்கல் விழா என்பது தமிழர்கள் விழா, இது ஒரு ஹிந்து மரபுல வந்த விழா என்பதை மறைப்பதற்காக பொங்கல் விழா தமிழர் விழா, அதுக்கு வேற பொங்கல் சிறப்பு பரிசு தொகுப்பு. அது வாங்கறதுக்கு யார் வருவான்னா ஒரு பர்தா போட்ட ஒரு பொம்பளைக்கு முதல்ல கரும்பு அந்த இதெல்லாம் கொடுப்பாங்க, இல்ல ஒரு கிறிஸ்டியன் டாலர் போட்டவங்க அப்படியே காமிப்பாங்க.
பயமா
அந்த போட்டோல வரக்கூடியவங்க அந்த அவங்க வாங்கிக்குவாங்களே தவிர, ஆமா எல்லாம் வாங்கிக்குவாங்க, சிறப்பு பரிசு தொகுப்பு வாங்கிக் கொள்வார்களே தவிர, யாராவது ஒரு முஸ்லீம் வீட்டுல ஏதாவது பீவி வந்து அந்த பொங்கல் கிண்டுறாங்களா?
தீபாவளிக்கும் அப்படிதான், பொங்கலுக்கும் அப்படிதான்.
எங்கேயும் கிடையாது. ஆகவே இவர்கள் தமிழர் விழா என்று சொல்லி ஹிந்து மரபை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள், அழிக்கப்படுறார்கள், அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால தமிழர் மரபு என்று சொல்வது இந்த பண்பாட்டின் கூறு, மண்ணின் கூறு, இந்த மண்ணின் மாட்சி. அதனால இந்த மண்ணின் மரபுகளை, தமிழர் மரபுகளை அழிப்பதற்காக வரக்கூடிய முயற்சிகளுக்கு தமிழக அரசு துணை போகிறதா? இதுதான் நம்முடைய கேள்வி.